அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், நோன்பு திறப்பதை அவசரப்படுத்தும் காலமெல்லாம் மக்கள் நன்மையிலே இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். எனவே சூரியன் மறைந்து விட்டதா, மகரிபுடைய தொழுகைக்கு அதான் சொல்லப்பட்டு விட்டதா, முதல் காரியமாக நாம் நோன்பை நோட்க வேண்டும். ஏனெனில் அல்லாஹுடைய கட்டளையை நாம் நிறைவேற்றுவதில் அவசரம் காட்ட வேண்டும். அவர்களைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். எனவே மற்றும் ஒரு செய்தியில் பார்க்கிறோம், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அடியார்களாக நோன்பை திறப்பதை எவர்கள் அவசரப்படுத்துகிறார்களோ அவர்கள் இருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நோன்பு திறப்பதை அவசரப்படுத்துவதென்பது அல்லாஹுடைய தூதர் ஆர்வப்படுத்திய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இங்கிருந்து சூரியன் வந்து இங்கிருந்து மறைந்து விட்டால் நோன்பாளிகள் நோன்பை திறக்கட்டும் என்று குறிப்பிட்டார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நாம் நோன்பை திறப்பதை அவசரப்படுத்த வேண்டும். சூரியன் மறைந்து விட்டதா, அதான் சொல்லப்பட்டு விட்டதா, நமது அனைத்து காரியங்களையும் நாம் ஒரு மூலையிலே வைத்துவிட்டு நோன்பு திறப்பதை நாம் அவசரப்படுத்த வேண்டும்.